World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருமண பொருத்தத்தில் முக்கிய பங்கு வகிப்பது நட்சத்திர பொருத்தமா அல்லது கிரக பொருத்தமா என்பதை பற்றி மதுரை ஜோதிடர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் உரையாற்ற வருகிறார்கள். உங்களின் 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 பலத்த கைதட்டலோடு அவரை வரவேற்க வேண்டுகிறேன்.
மன்றலங்கொந்து மீசை மன்றலங்கொந்து மிசை தெந்தென தெந்தென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டையுமதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகனதனமார்பில் ஒன்று அம்பொன்று விழி கன்று அங்கங்குளைய உந்தியன் கின்ற மடுவிடுவேடை உன் சிலம்புங்கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம் உம்புனையில் அடிசேராய் பன்றியன் கொம்பு கமடம் பண்டையன் பங்கமணி பவசேகே பஞ்சரன் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்ற முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்குயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் பன்னெண்டாவது ஆண்டு விழா துவக்க விழாவிற்கு வந்திருக்கும் அன்பு மிகுந்த ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் அவரவர் ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியாதவர்கள் கூட இருக்காங்க. ஒரு சில பேர் பன்னெண்டு ராசி மட்டும், இருபத்தேழு நட்சத்திரம் தெரியாது நிறைய பேருக்கு. ஆனால் பன்னெண்டு ராசி தெரியும் எல்லாருக்கும். அதனால் ராசியை வாழ்த்தி வர்றேன். ஓம் மேசாய நம, ரிஷபாய நம, மிதுனாய நம, கடகாய நம, சிம்மாய நம, கன்னியாய நம, துலாத்தராய நம, கீடாய நம, தனுர்த்தராய நம, மகரவாஹராய நம, கடாத்தராய நம, மீனாய நம. தலைப்பு: திரும திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் குதூகலமாக வாழ நட்சத்திர பொருத்தம் முக்கியமா, கிரக பொருத்தம் முக்கியமா? திருமண பொருத்தத்து பொருத்தத்திற்கு நட்சத்திர பொருத்தத்தை விட கிரக பொருத்தமே முக்கியம். அதற்கு உதாரண ஜாதகம் தான் ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை பார்ப்போம்.
முதல் விதி, இந்த பெண் ஜாதகத்தில் புனர்பூசம் நட்சத்திரமாக அமைந்து ஆண் ஜாதக சித்திர சித்திரை நட்சத்திரமாக அமைந்து எட்டு பொருத்தத்தை தந்தது. மேலும் வசிய பொருத்தமும் பிராப்தமும் அமைந்து டைவர்ஸ் ஆகி உள்ளது, விவாகரத்தாயிருக்கு. இதற்கு கிரக பொருத்தம் இல்லாததே காரணம். ரெண்டாவது விதி, பெண் ஜாதகத்தில் லக்னம் ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் எட்டில் மறைந்து உள்ளார். மறைந்து வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் ஜென்ம சத்துருவுடன் கூடி ஆர் ஆறில் மறைந்து, மேலும் ஏழாம் அதிபதி குரு பகவான் லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் மறைவு, ஒன்று ஏழு தொடர்பு இல்லை. இதனால் கணவன் துணை இல்லாமல் வாழலாம் என்ற மனநிலைக்கு வந்தாள். கையில் எடுத்துக்கிட்டா இப்படி வந்துடலாம்.
மைக் கேட்கும், லைவ்ல போயிட்டு இருக்கு, கேட்கும்.
ஆ சரி.
அதாவது ஸ்கேல் இருக்கிறதுனால எடுத்துக்கலாம். இங்க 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 இங்க.
மூணாவது விதி, புதன் லக்னாதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை மூலம் பரிவர்த்தனை மூலம் இணைந்து இருவரும் மாந்தியுடன் கூடி திதி சூன்யமும் பெறுவதால் லக்னாதிபதியும் லக்னாதிபதி புதனும் சுக்கிரனும் முழு பலம் இழப்பதால் தாம்பத்தியம் இல்லா வாழ்க்கை ஆனது. ஏனெனில் லக்னாதிபதியுடன் சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மன வாழ்க்கை தோல்வி வராது. இருந்தாலும் மாந்தியுடன் கூடி திதி சூன்யம் பெற்றதால் இருவரும் பலம் இழப்பதால் தோல்வியை தழுவியது. நாலாவது, சுக்கிரன் ராகுசாரம் பெற்று ராகுவான் அம்சத்தில் நீச்சம் பெறுவதால் போகவாக்கியம் கிட்டாது போனது. ஐந்தாவது, பதினொன்றாம் அதிபதி சந்திரனுக்கு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை மூலம் தொடர்பு ஏற் தொடர்பு ஏற்படுவதால் முதல் தாரம் தோல்வியை தழுவியது. ஆறாவது, புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை மூலம் லக்னாதிபதி திதி சூன்யம் பெற்று குடத்தில் இட்ட விளக்கு போல் வாழ்க்கை பிரகாசமின்றி தோல்வியை தழுவியது. எம்ஏ படித்தும் அழகான தோற்றம் இருந்தும். ஆண் ஜாதகத்தை பார்ப்போம். ஆண் ஜாதகத்தின் முதல் விதி, லக்னாதிபதி ராசி அதிபதி இருவரும் கூடி இருவரும் கூடி ஒருவர் திசை நடைமுறைக்கு வந்து நின்ற வீட்டோன் வக்ரம் புதன் பெறுவதால் மன வாழ்க்கை தோல்வியை தழுவியது. இரண்டாவது, ஏழுக்குடைய வக்ரம் ஏழுக்குடைய ரெண்டுக்கு வந்து ரெண்டோன் வக்ரம் பெற்றால் தாரம் தோல்வியை தரும். மூணாவது, பதினொன்றாம் அதிபதி புதனாக வந்து சுக்கிரன் கூடுவதால் இருதார யோகமாம். லக்னாதிபதி சூரியனும் பாதகாதிபதி செவ்வாயும் கூடி இருவரும் பலம் பெற்றதால் தவறான முடிவுகளையே ஜாதகர் எடுத்து மன வாழ்க்கையை இழந்தார். சுக்கிரன் நின்ற வேட்டன் வக்ரம் பெற்றதால் போகபாக்கியம் குறையாகி திருமண வாழ்வு தோல்வியானது. ஆறாவது, ஐந்தாம் அதிபதி குரு பகவானும் ஆறாம் அதிபதி ஆறு ஏழுக்குடையவன் சனி பகவானாக வந்து கூடியதால் குழந்தை பிறந்தவுடன் பிரிவு தந்தது. எட்டு பொருத்தம் பிராப்தம் வசிய பொருத்தம் இருந்து பிரிவு வந்திருக்கு.
ஆ கிரக பொருத்தம் இல்லாதனால பிரிவு வந்துருச்சு. ஆ சரி, இன்னொரு பாட்டு, இன்னொரு திருக்குறள் பாடுங்க. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முக்தி கொரு குத்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முக்தி கொருவித்து குருபர என போதும். முக்கட்பரமற்குச்சுருதியில் முற்பட்டது கற் பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒத்தை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயன் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வது தொழு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்க கொனடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திருகடக என ஓத கொத்து பனை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடியன முது கூகை கொட்புற்றன நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு புனகிரி கொத்து படமொத்து பொறவள பெருமாளே. சரி, ஓகே.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
பேர் டி ஆர் சுப்பிரமணியன், மதுரை, தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி பேர் டி ஆர் சுப்பிரமணியன், தொண்ணூ மதுரை, தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி ரெண்டு இருபத்தெட்டு எழுபத்தி ஒம்பது nine two four five seven two two eight seven nine.